Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பாசி பயிறு மாவு வந்து சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, இந்த பாசி பயிறு மாவில் வந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனே வீடியோவும் கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பாசி பயிறு மாவில் இருக்க பெனிஃபிட்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பாசி பயிறு மாவை தினமும் முகத்திற்கு பயன்படுத்தினால் முகத்தில் ஆங்காங்கு உள்ள முகப்பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பொலிவாகும். இந்த பாசிப்பயிறு மாவு வந்து நம்ம முகத்தில் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம முகத்தில் இருக்க பருக்கள், முகப்பருக்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாம் மறைஞ்சு நம்ம முகம் வந்து ரொம்பவுமே பொலிவாக இருக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் அதிக அளவு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் கொண்டுள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அதிக அளவு கால்சியம் சத்தும் பாஸ்பரஸ் சத்தும் நிறைஞ்சிருக்கு. மேலும் புரதம், கார்போஹைட்ரேட் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா புரதமும் கார்போஹைட்ரேட் சத்தும் நிறைஞ்சிருக்கு. அன்றாடம் பாசிப்பயிறு மாவை முகம் மற்றும் உடல் முழுவதும் தேய்த்து குளித்து வந்தால் சருமத்தில் உள்ள கருமை நீங்கும். நம்ம டெய்லியுமே இந்த பாசிப்பயிறு மாவை வந்து சோப்புக்கு பதிலாக நம்ம முகத்துலையும் உடல் முழுவதும் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா நம்ம சருமத்தில் இருக்க கருமையை வந்து நீக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சருமத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்ம சருமத்தில் இருக்க சுருக்கங்களை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் அழகிற்கும் பாசிப்பயிறு மாவு மிகவும் உதவுகிறது. இது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட அழகுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கழுத்து பகுதியில் உள்ள கருமையை நீக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட கழுத்து பகுதியில் இருக்க கருமையை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாசிப்பயிறு மாவு மிகவும் சக்தி வாய்ந்த அழகு பொருளாகும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த அழகு பொருளாக வந்து இருக்குது. நமக்கு சோப்புக்கு பதிலாக இந்த அழகு பொருளுக்கு வந்து நம்ம இந்த பாசிப்பயிறு மாவை கூட நம்ம பயன்படுத்தலாம். முகத்தில் மாசு, தூசு போன்றவற்றை நீக்க உதவுகிறது. முகத்தில் இருக்க மாசு, தூசு இந்த மாதிரி பிரச்சனையை போக்குறதுக்கு இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நம்ம இதை வந்து தேய்ச்சி முகத்தில் வந்து வாஷ் பண்ணிட்டு வரனால நம்ம முகத்தில் இருக்க மாசு தூசெல்லாம் நீங்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த பாசிப்பயிறு மாவை தேய்த்து குளித்தால் நல்ல ஆரோக்கியம், அழகு பெறவும் உதவுகிறது.
இந்த குழந்தைகளுக்கு வந்து 2 வயசு 3 வயசு இந்த மாதிரியான சின்ன குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த பாசிப்பயிறு மாவு வந்து தேய்ச்சி குளிப்பாட்டி விடுறதுனால அவங்களோட ஆரோக்கியத்திற்கும் அழகு கூட்டுறதுக்கும் ரொம்பவுமே இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த மாவை தலைக்கு தேய்த்து குளிக்கும் பொழுது முடி உதிர்வதை கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறப்ப நம்மளோட முடி உதிர்வதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொடுகு தொல்லையை போக்க உதவுகிறது. நம்மளுக்கு பொடுகு தொல்லை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு இந்த பாசிப்பயிறு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சோப்பிற்கு பதிலாக பாசிப்பயிறு மாவை தேய்த்து குளித்தால் சருமம் அழகாகும். நம்ம வந்து சோப்பு பதிலாக இந்த பாசிப்பயிறு மாவை வந்து நம்ம உடல் முழுவதும் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்மளோட சருமம் வந்து அழகாகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாசிப்பயிறு மாவில் தயிர் மற்றும் மஞ்சள் தூள் கலந்து கருமையாக உள்ள இடங்களில் தடவி 30 நிமிடம் ஊற வைத்து அதன் பிறகு கழுவி வர கருமை நீங்கிவிடும். இந்த பாசிப்பயிறு மாவில் பார்த்திங்கன்னா தயிர் அப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்து நம்ம உடம்புல எங்கெங்கே கழுத்து பகுதி, கை கால் முட்டி இந்த இடத்துலலாம் கருமையாக இருந்துச்சுன்னா அந்த இடங்களில் வந்து தடவிட்டு 30 நிமிடம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து கழுவிட்டு வந்தோம்னா அதில் இருக்க கருமை வந்து நீங்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம முடியில் வந்து தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்மளோட முடி வளர்ச்சியை வந்து ரொம்பவுமே அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பயிறு மாவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால வந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து நீங்களும் சோப்புக்கு பதிலாக இந்த பாசிப்பயிறு மாவு வந்து உங்கள் உடல் முழுவதும் தேய்ச்சி குளித்து உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. சோப்பில் வந்து கெமிக்கல் அதிகமாக இருக்கும், இதில் வந்து எந்த வித கெமிக்கலுமே கிடையாது. அதனால இதை யூஸ் பண்ணும்போது உங்கள் உடல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பும் இருக்கும். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.